அனைவருக்கும் வணக்கம். அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வீச்சு. சிம்பிளாக தான் இருக்கும். வீச்சு எப்படி போடுறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட் இந்த பொசிஷன் நிற்கிறீங்க, டர்ன் பண்ணி ஒன் டூ அப்படி இந்த சைடு திரும்புகிறோம். ஒன் டூ திரும்பி ஒன் டூ. இப்போ அதே ஸ்டிக்கில் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த பொசிஷன் வச்சுருக்கீங்க, காலில் ஒரு அடி, தலைக்கு ஒரு அடி. அப்படி இந்த பக்கம் திரும்புகிறோம். ஒன் டூ ஒன் டூ. இது திரும்பும்போது இப்போ ஸ்ட்ரைட்டு இந்த பொசிஷனில் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். நிற்கிறீங்க, ஒன் டூ. அப்படி இந்த சைடு திரும்புகிறோம், ஒன் டூ. இப்போ அதே பொசிஷனு ஸ்டிக்கில் ஒன் டூ திரும்புகிறோம், ஒன் டூ. டூ. இதுதான் வீச்சு. தனித்திறமை உள்ள நம்ம போடுறது. ஓகே, வணக்கம்.